நம்ம ஊரில் நாட்டு வெடிகுண்டு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? பொதுவாக பல இடங்கள்லேருந்து எடுப்பாங்க. ஐயோ இவ்வளோ நாட்டு வெடிகுண்டு அப்படின்னு சொல்கிற செய்திகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதே மாதிரி வெளிநாடுகளில் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வந்திருக்கலாம். நம்ம ஊரில் இப்போ நிறைய போதைப் பொருள் அப்படிங்கிறத முப்பது மில்லிகிராம், நாற்பது, அரை கிலோ, ஒரு கிலோ, இருநூறு கிலோகிராம் அப்படின்லாம் சொல்லி பிடிச்சிட்டு இருக்காங்க. வெளிநாடுகளில் இதை விட கூடுதலாக பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ வெளிநாட்டினுடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரியான போதைப் பொருள் அப்படிங்கிறது வழியாக வந்து கொண்டே இருக்குது. நிறைய பேர் இப்போ படிச்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னா, நான் ஒரு லெபார்ட்ரி வைக்கிறேன், கெமிக்கல் லெபார்ட்ரி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதிலிருந்து போதைப் பொருளை உருவாக்குறாங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் நம்ம ரொம்ப புதுசாக கேள்விப்படுறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சினிமாவில் தான் பார்த்துருப்போமே தவிர ரியல் லைஃப்பில் இப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிறத யோசிச்சதே கிடையாது. இன்றைக்கி கூட மூணு பேர் கைது செய்யப்பட்டாங்க, நேற்று இரண்டு பேர், அதுக்கு முந்தின நாள் ஒரு இரண்டு பேர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்க கைது பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக என்ஐஏ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ஐஏ தொடர்ந்த வழக்கு அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ரேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இந்தியாவை வெறுக்கக்கூடிய, இந்தியாவை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற அந்த எண்ணம் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க இந்தியாவுக்குள்ளே. அவங்கள பிடிக்கிறாங்க, அதை சேஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய ஹிஸ்ட்ரி அவங்க லேர்ன் பண்ணுறாங்க. அதன் வழியாக அடுத்தடுத்த அசம்பாவிதங்கள் அப்படிங்கிறது தடுக்கப்படுகிறது. ஸோ என்ஐஏனுடைய அந்த கேஸ் ஹிஸ்ட்ரி எல்லாமே வாசித்து பார்த்தோம்னா ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்குது. இதே மாதிரி இன்னும் பல செய்திகளையும் விவரங்களையும் இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஹோம்மேடு பாம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எஃப்பிஐ கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஹோம்மேடு பாம்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்களாம். எஃப்பிஐ இப்படி ஒரு கண்டுபிடிப்பது இதுதான் ரொம்ப இந்த ரீசன்ட் டைமில் இதுதான் ரொம்ப கூடுதலான நூற்றி ஐம்பது ஹோம்மேடு பாம்ஸ் அப்படிங்கிறது உருவாக்கியிருக்காங்க என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது விர்ஜீனியாவிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்திகள் சொல்லுகின்றன. விர்ஜீனியாவில் நூற்றி ஐம்பது ஹோம்மேடு பாம்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊர் எரிகுண்டுகள் மாதிரியான்னு கேட்டால் இல்லை, இது அதை விட ப்ரொஃபஷனலாக இருக்கும். சொல்லப்போனால் அது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நாட்டு வெடிகுண்டு அப்படிங்கிறத கூடலாம் கம்பேரே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ எஃப்பிஐ இந்த நூற்றி ஐம்பது ஹோம்மேடு பாம்ஸ் அப்படிங்கிறத பிடித்த பிறகு நிறைய நிறைய இடங்களில் தேடுதல் எல்லாமே நடத்தப்படுவதாக செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் இன்னைக்கு கூட தமிழ் பொக்கிஷத்தில் பாகிஸ்தானுக்கு ஜனவரி வரை தான் அந்த தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நம்ம அதில் பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ இந்தியாவும் பாகிஸ்தானும் எலியும் பூனையுமா இருக்காங்களேப்பா அப்படின்னு கேட்டால், ஆமாம் எலியும் பூனையுமா தான் இருக்காங்க. பட் ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் போதும் அந்த ஈவினிங்கில் நம்ம என்ன செய்வோம்னா, இரண்டு நாடுகளும் நம்முடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட்டை அங்கே கொடுப்போம், அவங்க நமக்கு தருவாங்க. இது எப்போவுமே இருக்கக்கூடிய வழக்கம் தான், அது இன்றும் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ நமக்கும் பாகிஸ்தான்ட்ட எவ்வளோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது தெரியும், அவங்களுக்கும் நம்ம சொல்லிடுவோம். பட் இவ்வளோ தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் இரண்டு நாடுகளுக்குமே டவுட் இருக்கும், அவன் பொய் சொல்கிறானோ நாம் பொய் சொல்கிறோமோ அப்படிங்கிற அந்த டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் அந்த கிளாரிஃபை பண்ணுறதுக்கு அவங்க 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 நாட்டினுடைய உளவு வேலைகளில் ஈடுபடுவாங்க. வேறு ஏதாவது nuclear facility apart from this list அப்படின்னு சொல்லி அவங்க சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. நிறைய இடத்துல அதுக்கான ஆட்களை போட்டு வச்சுருப்பாங்க. பட் இதை மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது என்றால் அது இரண்டு நாட்டு இந்த ஒரு டீலில் ஒரு பெரும் பிரச்சனையாக பார்க்கப்படும். அப்படி எதுவுமே வராததுனால ரொம்ப பெரிய அளவில் சண்டை சச்சரவு இல்லாமல் இந்த ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி ரிசல்ட் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கறத இப்போவும் கொடுத்துட்ருக்கோம் என்பது குறிப்பிடத்தக்கது. காசா சிட்டியை ஒட்டுமொத்தமாக பிடித்தெடுப்பதற்கான முயற்சிகளில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருவதாகவும் அதில் ஈஸியாக இஸ்ரேலால் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. காசா சிட்டி முழுவதுமாக இஸ்ரேலுக்கு அப்படின்னு சொல்கிறத நம்பவே முடியல. ஆல்ரெடி காசாவில் இருக்கக்கூடிய பல ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படிங்கிறது இப்போது ஜீரோ பர்சன்டேஜ் ஒர்க்கிங் தான். அந்த அளவுக்கு அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய பல ஃப்ளாட்ஸ் அப்படிங்கிறதோ இல்லை அதை சுற்றி இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரிஸ் இது எதுவுமே இப்போ ரன் ஆகிறது இல்லை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். ஆனாலுமே இந்த காசா சிட்டியை முழுவதுமாக இஸ்ரேலினுடைய படை பிடிக்கப் போகிறது அப்படிங்கிற செய்தி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரொம்ப பெரிய அளவில் வந்திருக்கு. அப்போ ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது நமக்கு இது உணர்த்துகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ஃப்ளைட்ஸ் அப்படிங்கிறது பதினோரு crashes, முந்நூற்றி இருபத்தி எட்டுக்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. பட் ஒரு விஷயத்தை குறித்து வச்சுக்கோங்க, உங்ககிட்ட டைரி இருந்துச்சுன்னா அந்த டைரியை எடுத்து நான் சொல்கிற விஷயத்தை எழுதி வச்சுக்கோங்க. அது வேறு எதுவுமே கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இதை விட அதிகமான விமான விபத்துக்கள் ஏற்படலாம். ஏன் இப்படி சொல்கிற விக்கி, அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் கொரோனா கோவிட் அப்படின்னு சொன்னதுனால விமான சேவை எல்லாமே முடக்கப்பட்டிருந்தது. நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போக முடியாத ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் இருந்தாங்க. பட் ஆஃப்டர் that இப்போ தான் ஓரளவுக்கு ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய எக்கானமியை வச்சு பேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது சில ஏரியாக்களில் மிடில் ஈஸ்டாக இருக்கட்டும், இந்த பக்கமாக ரஷ்யா உக்ரைனாக இருக்கட்டும், அந்த பக்கமாக சீனா தைவான் அப்படின்னு சொல்கிற மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து பல இடங்களிலும் இந்த மாதிரியான வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வெளிநாட்டு பயணிகள், சுற்றுலா பயணிகள் அப்படிங்கிறவங்களுடைய எண்ணிக்கை இப்போதும் ரொம்பவே கொஞ்சம் கம்மி தான். பட் அடுத்த வருடம் இது எல்லாமே கொஞ்சம் சால்வ் ஆயிரும். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாமே சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறதுனால இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃப்ளைட் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலான அந்த சர்வீஸை கூடுதலாக மாற்றுவாங்க. சர்வீஸ் கூடுதலாக ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே என்ன வரலாம், விபத்துகள் ஏராளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பேஸ் பண்ணி மட்டும்தான் சொன்னேனே தவிர இது வேறு யாரோ சொல்லிட்டாங்க இது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு நார்மலாக நம்ம யோசிக்கிறது தானே. ஒரு ரோட்டில் ஒரு கார் ஓடிட்டு இருந்த போது அதிகமான விபத்துகள் வராது. ஒரு ரோட்டில் பத்துக்கும் அதிகமான கார் விறுவிறுவிறுன்னு ஓடிட்டே இருந்துச்சுன்னா விபத்துகள் அங்கங்கே வரதான் செய்யும். அதை தான் நான் சொல்கிறேன், விமானத்தினுடைய விபத்துகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஹாட்டஸ்ட் இயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது தான் இதுவரையிலும் பதிவு செய்யப்பட்டதில் இந்தியாவில் ரொம்ப அதிகபட்ச வெப்பநிலை அப்படிங்கிறத பதிவு செஞ்சுருக்கோமா. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகபட்ச வெப்பநிலை அப்படின்னு சொல்லும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுக்கு தலைகீழாக இருக்குமோயா தெரியல, பார்ப்போம் என்ன நடக்குதோ அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் காசா பகுதி அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அவங்களுடைய வேட்டையை தொடர்வதற்காக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை அதிகமாக அவங்க பயன்படுத்தியிருக்காங்க என்கிற தகவல் இப்போது வெளியாகி இருக்கிறது.
எந்த இடத்துல எந்த மாதிரியான குண்டுகளை போட வேண்டும், எப்படி ஈல்டு இருக்கும், அதை பொறுத்து அந்த மக்கள் எங்கே போவாங்க, அங்கே எந்த மாதிரியான ப்ளோக்கேடை நடத்தலாம், இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய அந்த ஒரு ரிசல்ட் வழியாக இஸ்ரேலினுடைய இராணுவம் செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சிரியாவில் இருக்கக்கூடிய பல நபர்களும் இன்னைக்கு தெருவில் வந்து போராட ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, சிரியாவில் அல் அசாத் அவர்களால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் கொலை செய்யப்பட்டிருப்பார்கள், ஏகப்பட்ட பேர் வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் எல்லாமே வந்திருக்கு. அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, என் உறவுகளை காணவில்லை, அவங்களுக்கு என்ன நடந்தது அதற்கான விளக்கத்தை தருங்கள் அப்படின்னு சொல்லியும் அதற்கான தண்டனையும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. காசால இன்னைக்கு ஒரே நாளில் இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் பன்னிரெண்டுக்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தைவானுடைய பிரசிடென்ட் இன்னைக்கு ஒரு முக்கியமான உறுதிமொழியை கொடுத்திருக்கிறார். சீனா நமக்கு எதிராக காய் நகர்த்தலை செய்து வருகிறது. ஏகப்பட்ட ஏரியால சீனா என்ன செய்யறாங்க, அவங்க தான் முன்னோடி, நம்மளை அடிக்க போறாங்க அப்படிங்கிற தகவலை பரப்பி வராங்க. அவங்க டிஃபென்ஸுக்காக அதிக பணத்தை ஒதுக்குகிறார்கள். இப்போ நானும் சொல்றேன், தைவானுடைய டிஃபென்ஸுக்காக அதிக பணத்தை ஒதுக்கப் போகிறோம். சீனாவினுடைய பயமுறுத்தலுக்கு தைவான் என்றுமே அஞ்சாது, அஞ்ச போவதும் கிடையாது. நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய போகிறோம் என்கிற அறிவிப்பை தைவான் வெளியிட்டிருக்கிறார்கள். சவுதி அரேபியாவில் ஆறு ஈரானியர்கள் இன்று மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த ஆறு ஈரானியர்களும் போதைப் பொருளை கடத்தினார்கள் என்பதுதான் அவர்கள் மீது விதிக்கப்பட்ட குற்றம். அந்த குற்றத்தை அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். விசாரணையில் அது ஒத்துக்கொள்ளப்பட்டது. ஸோ அதன் காரணமாக மரண தண்டனை அப்படிங்கிறத சவுதி அரேபியா அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. சிரியாவில் புதிய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃப்ரீ ப்ரெஸ் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அழுத்தம் திருத்தமாக ப்ரெஸ்ஸுக்கு நாங்கள் எந்த விதமான அழுத்தமும் கொடுக்க மாட்டோம், அவங்க ஃப்ரீயாக நம்ம ஊரில் நம்ம நாட்டில் வேலை செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ கொடுத்துருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். வடகொரியாவில் நியூ இயர் செலிப்ரேஷனில் கிம் அவர்களும் அவருடைய மகளும் சேர்ந்து இருந்த புகைப்படம் வெளியாகி இருக்கிறது, வீடியோ வெளியாகி இருக்கிறது. ஸோ அவங்க எல்லாருக்குமான அந்த நியூ இயர் வாழ்த்தை சொன்னாங்க அப்படிங்கிறதும், போப் பிரான்சிஸ் அவர்கள் நியூ இயர் வாழ்த்துல பெரிய பணக்கார நாடுகள் கொஞ்சம் ஏழ்மையான நாடுகளுக்கு கடன் கொடுத்துருப்பீங்க, அந்த டெப்ட் ஆஃப் அப்படிங்கிறத செஞ்சிருங்களேன்ப்பா, கடனை தள்ளுபடி செஞ்சிருங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். நேச்சுரல் கேஸ் அப்படிங்கிறது ரஷ்யாவிலிருந்து யூரோப்புக்கு போகிறத உக்ரைன் தடுத்திருக்காங்க. அது இன்னையோடி, அது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியோடி அந்த அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது எக்ஸ்பயர் ஆயிருச்சு. இதன் காரணமாக பல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் இனிமே சிக்கல்கள் தானாக உருவாகும். மோல்டோவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எனர்ஜி கிரைசிஸ் அப்படிங்கிறது பீக்குக்கு போகும் அப்படிங்கிற தகவலும் மோல்டோவா அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, ரஷ்யாவினுடைய நேச்சுரல் கேஸ் கிடைக்காதது தான். கான்ஃபிடென்ஷியல் ஃபோன் ரெக்கார்ட்ஸை ஒரு அமெரிக்காவினுடைய ராணுவ வீரர் பல நபர்களுக்கும் பல நிறுவனத்துக்கும் கொடுத்திருப்பார் அப்படிங்கிற அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எல்லா நாடுகளிலுமே இந்த மாதிரியான ராணுவ வீரர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். காசாவினுடைய பாப்புலேஷன் கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் சரிந்திருக்கிறது யுத்தம் தொடங்கியது முதல் இன்று வரை. அப்படின்னா அத்தனை நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், சில நபர்கள் நாட்டை விட்டு காலி பண்ணி போயிருக்காங்க அப்படிங்கிறதோடு மட்டும் இல்லாமல் பல நபர்களும் இங்கே என்ன செய்யப்படுகிறார்கள், அவங்களுடைய நாடுகள் இல்லை அவங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே டிலீட் செய்யப்படுகிறது என்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ காசால பாப்புலேஷன் டவுன் அப்படிங்கிறது பல காரணங்களால் உருவாகிறது. அதில் மெயின் ரீசன் இந்த போர் தான். நெத்தன்யாகு அவர்களுடைய டிசைர் படி இங்கே வந்து எல்லாமே நடக்க போகிறது கிடையாது. மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்களுடைய வில், அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதுதான் இங்கே மாற்றமாக வர வேண்டும் அப்படிங்கிறத ஈரானுடைய அம்பாசிடர் என்று சொல்லியிருக்கிறார். நியூ இயரில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறத இன்னைக்கு துபாயில் எத்தனை பேர் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன், கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு லட்சம் மனிதர்கள். ஆனால் நம்ம ஊரில் எவ்வளோ பேர் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி தான். ஓர்லியான்ஸ் அட்டாக், இன்னைக்கு மறுபடியும் ஒரு பிக்கப் ட்ரக் வச்சு ஓர்லியான்ஸில் ஒரு கூட்டத்தில் ஒரு நபர் ஒரு பத்து பேரை கொன்னுட்டார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. தீவிரவாத செயல் ஏதாவது இருக்கும் அப்படிங்கிற வகையில் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்கிற அஃபிஷியல் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ நிறைய அப்டேட் பார்த்துருக்கோம். இந்த அப்டேட் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.